எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே டுவெண்ட்டி ஒன்கான படத்துடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு, அமரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போர் கண்ட சிங்கம், போர்க்களம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அமரன் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ சிவகார்த்திகேயன் அவர்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கமல் சாருடைய பட்டறைக்குள்ளே வந்து உள்ளே வரும் பொழுது அவருடைய பெஸ்ட்டான ஒரு விஷயம் இருக்கும். இது வந்து அவர் கமல் சார் கூட அவங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணும் பொழுது அவர் பேசின ஒரு விஷயந்தான், என்னுடைய கெரியரில் ஒரு பெட்டர் படமாக தான் வந்து கமல் சாரோட உள்ளே வந்திருக்கேன், ஸோ கண்டிப்பாக அது பெட்டராக தான் இருக்கும் அப்படின்றத சிவகார்த்திகேயன் வந்து நம்பினார். அதனுடைய வெளிப்பாடு தான் அவருடைய இந்த teaser. So teaser looks promising, அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய ஒரு கதை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்ஸ்பயர்ட் பை ரியல் ஸ்டோரி அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அப்படியே தான் எடுத்திருக்காங்களா இல்லை கொஞ்சம் வந்து சேர்த்துருக்காங்களா அப்படிங்கிறது தெரில. ஆக மொத்தம் படம் பார்க்குறதுக்கு கிளாஸாக இருக்குது, மாஸாக இருக்குது, எதுவும் மாற்று கருத்து இல்லை. பட் சிவகார்த்திகேயனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு இருந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸோட இந்த படம் அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பீக்கு தான் வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான். பட் நம்ம வந்து கமல் சார் ரசிகர் அப்படின்றதுனால நம்ம அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு இதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை தான் இருந்தது, அந்த அளவுக்கு வந்து இல்லை. பட் இருந்தாலும் கமல் சார் பேரை வைத்து ஒரு ரஜினி ரசிகன் கமல் சாரை போல் எஃபர்ட் போடுறான் அப்படிங்கிறதே கமல் சாருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் இவர் வந்து கமல் சாரை பற்றி பேசி செருப்பால்லாம் வந்து அடி வாங்கினார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் கமல் ரசிகர்களாக. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வாழ்வு அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட் வந்து அதிகமாக விரும்பாத ஒரு நபர். அவர் வந்து அதிகமாக காட்டவும் மாட்டார், அவரை காட்டவும் தெரியாது. அப்படிங்கிறதுனால சிவகார்த்திகேயன் பிரதர் அவர்களுக்கு இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி வந்து அடையணும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். மற்றபடி ஓவரால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த மூவி அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஒரு ஆக்டிங் சைடில் ஒரு டெஃபினட்டான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து மறுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் விஷ் பண்ணிட்டார் கமல் சார் இன்னைக்கு, அன்பு தம்பி சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், சூப்பர்ப்பா நல்லா பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுவும் நல்லா இருந்துச்சு. அடுத்து மக்கள் நீதி மய்யம் காங்கிரஸா டிஎம்கேவா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கையில் இப்போது கமல் சாருடைய கூட்டணி என்ன, இல்லை தனித்து போட்டிட்டு வரா அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மையனுடைய மீட்டிங் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நடக்க போகுது. மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம், என்ன அட்வான்ஸ்மெண்ட் வந்து இந்த கட்சிக்கு வந்து ரெக்குவயர்மெண்ட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு செய்தி வந்துச்சு, என்ன அப்படின்னா சோஷியல் மீடியாவில் மாநில செயலாளர் இருந்த கிருபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர், அவர் பதவி வந்து விலகிட்டார், அவர் வந்து கிளம்பி அதிமுகவில் ஜாயின் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்துச்சு. ஸோ அதை பற்றி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா அது கமல் சாருக்கு இவ்வளோ தூரம் வந்து கட்சியில் இது பண்ணாங்க, அது மட்டும் இல்லை படத்துலேயும் வந்து பயங்கரமான ரசிகர் அவர், அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தான். ஏன்னா அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன், விருதுநகரில் நானும் வந்து அவரும் அவருடைய போஸ்டர்லாம் பார்த்து சண்டியர் கரன்னு பேரை மாற்றி வச்சுருப்பார். ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு. பட் அவராக கூப்பிட்டு போனார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது. பட் போகிறது போகிறாரு கமல் சார் அந்த ஒரு இடம் சொன்னார் தெரியுமா, கேட்டை திறந்து வச்சுட்டு நீங்கள் போகிறேன்னா அப்போயே நான் போங்கடா அப்படின்ற மாதிரி அப்போ போயிருக்கலாம். இன்னொன்று உள்ளே வந்துட்டு வெளியே போகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா கமல் சாருக்கு அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உறுப்பினர்களாக கூட உள்ளே வந்து இல்லாமல் மக்கள் நீதி மையத்துக்காக வந்து பேசிட்டு தான் இருக்காங்க, செயல்பட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களே யாராவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொறுப்பு வந்து கமல் சார் கொடுப்பார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேறு லெவலில் களை கட்ட போகுது நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதும் நமக்கு க்ளீனாகவே தெரியுது. அடுத்து கல்கி two eight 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 இருக்குல்ல, கமல் சார் வில்லன் நடிக்கக்கூடிய படங்கள், அதில் நிறைய ஸ்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆகிருக்கு. இது வந்து மூணாவது லீக்கு. மொதல் ஒரு லீக் ஆச்சு, அடுத்து ரெண்டாவது தடவை வார்னிங் கொடுத்தாங்க காப்பிரைட் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு கல்கி டீமு. மூணாவது தடவை ஹெச்டி ஸ்டில்ஸ் வந்து ஒர்க்கிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் இதெல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. எப்பட்றா இது அப்படின்ற மாதிரி வந்து வேதனையை வந்து பயங்கரமாக படுறாங்க பிரபாஸோட ரசிகர்கள். என்னங்க இது இப்படி வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா படம் ஓடுமா ஓடாதாங்கிறது தெரியல, எல்லாமே இப்படியே போட்டுருவீங்க போல் அப்படின்ற மாதிரி. பட் உழைப்பு போட்டிருக்காங்களே இந்த படத்துக்கு, கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ மே ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போது கமல் சாரோடைய கெட்டப்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு பார்த்தோம். ஸோ பார்ப்போம் என்ன மாதிரி வந்து போக போகுது. அப்புறம் தக் லைஃப் டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஷெடியூல் வந்து போக போதான். அதுக்கான லொக்கேஷன் ஹண்ட்டுக்கு மணிரத்னம் அவர்கள் இப்போ டெல்லியில் இருக்காராம். சர்பியாவில் ரெண்டா எண்ட் ஆஃப் பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும் போது கமல் சார் வந்து தயாராக அங்கே தான் சுற்றிட்டு இருக்காரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் கட்சி வேலை, Indian two look, Indian two அந்த ஒரு ஃபினிஷிங் இது. அப்புறம் வந்து எண்ட் ஆஃப் பிப்ரவரியில் தக் லைஃபுக்கு வந்து ஷூட்டிங் வந்து கொடுத்துருக்காராம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உதயம் தேட்டர் வந்து க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். உதயம் தேட்டரில் நூறு நாட்கள் கமல் சாரோடைய படங்கள் வந்து ஓடினது அப்படிங்கிறது நாயகன், தேவர் மகன், காக்கி சட்டை, இந்தியன், அவ்வை சண்முகி, தெனாலி, தசாவதாரம் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நூறு நாட்கள், அதாவது ஒரே தேட்டர் உதயம் மெயின் ஸ்க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓடுச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு ரெக்கார்டு தான். பட் அந்த தேட்டர் இப்போ வந்து இல்லை அப்படிங்கிறப்ப நிஜமாவே கொஞ்சம் வந்து வேதனையாக தான் இருக்குது. கமல் சார் அதுலேயும் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.